அண்ணல் காந்தியடிகளின் 75வது நினைவு நாளை முன்னிட்டு கோவையில் இந்திய கலாச்சார நட்புறவு கழகம், தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கம், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் ஆகியோர் சார்பாக மனிதநேயத்தை வலியுறுத்தி மத நல்லிணக்க கருத்தரங்கம் நடைபெற்றது. கோவையில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கம் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையை தொடர்ந்து 10வது ஆண்டாக மனிதநேயத்தை வலியுறுத்தும் வகையில் அண்ணல் காந்தி அவர்களின் 75வது நினைவு நாளை முன்னிட்டு இந்திய கலாச்சார நட்புறவு கழகம், தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கம் மற்றும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் ஆகியோர் இணைந்து மத நல்லிணக்க கருத்தரங்கம் கோவை ரயில் நிலையம் அருகில் உள்ள அண்ணாமலை ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. இந்திய கலாச்சார நட்புறவு கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன் வரவேற்புரையை வழங்கி, இதில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபிக் தலைமையுரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மத நல்லிணக்க பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும் மனிதநேயத்திற்கு காந்தியின் கொள்கைகளை எப்போதும் தேவைப்படுவதாகவும் கூறினார். கருத்தரங்கின் சிறப்பு விருந்தினராக தமிழக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டார். முன்னதாக mahata gandhi யின் திருவுருவ படத்திற்கு மரியாதை செய்து அவர் பேசினார். மதங்களை கடந்து மனிதம் பேசும் மனிதநேயத்தை கொரோனா காலகட்டத்தில் அனைவரும் தெரிந்து கொண்டதாகவும், கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு மனிதநேயம் அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்க தலைவர் குணசேகரன், முன்னாள் மாவட்ட அமர்வு நீதிபதி முகமது ஜியாவுதீன், அனைத்து கிறிஸ்துவர் கூட்டமைப்பின் தலைவர் சகாயராஜ், பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் எம் ராமசாமி, செயலாளர் சுப்பிரமணியம், இஸ்காப் மாநில துணைத் தலைவர் சுப்பிரமணியம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சிவசாமி, கோட்டை செல்லப்பா, ஜலாலுதீன், இம்தாதி, சாய் சாதிக், பாலசுப்ரமணியம், பூபேஷ், ராதாகிருஷ்ணன், புவனேஸ்வரி, மருத்துவர் வித்யாராஜன், தோழர் ப. ரமணி உள்ளிட்ட தமிழ்நாடு பல்சமய இயக்கம், இஸ்காப் மற்றும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.